Welcome to my channel village Suvai Aruvi. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான ஒரு வீடியோ பார்க்க போகிறோங்க. என்ன வீடியோ அப்படின்னா, அதிகமான பேர் வந்து மருதாணி போட்ட கலரே ஆகலை, அவரி பொடினா என்னக்கா, கமெண்ட்ஸ் வந்து ஏகப்பட்ட கேள்வி. நான் எல்லா கேள்விக்கும் வந்து எல்லா வீடியோவிலும் பதில் சொல்லிகிட்டே தான் இருக்கேன். இப்போவும் சொல்கிறேன், அவரி பொடிங்கிறது வேறு, மருதாணி பொடிங்கிறது வேறு. நீங்கள் வந்து ரொம்ப டவுட்டு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நாட்டு மருந்து கடையில் கேளுங்க. கண்டிப்பாக மருதாணி மட்டும் போட்டீங்க அப்படின்னா முடி கருப்பாகாது, ரெட்டு தான் ஆகும். கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து மருதாணி வீடியோஸ் நம்ம சேனலில் போட்டிருக்கேன். எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத கரெக்டான முறையில் பயன்படுத்துங்க. மருதாணி வந்து ஃபஸ்ட் நாள் போட்டு குளிங்க, ரெண்டாவது நாள் வந்து அவரி பொடி போடுங்க. ரொம்ப அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா வாரத்தில் ரெண்டு டைம் யூஸ் பண்ணுங்கள். தொடர்ந்து ஒரு மூணு மாதம் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து முடி வந்து நேச்சுரலாக கருப்பாக மாறும். அதுக்கப்புறம் வந்து சின்ன வயசு குழந்தைங்க போடலாமா, பெரியவங்க போடலாமா, நாற்பது வயசுக்கு போடலாமா அப்படின்லாம் கமெண்ட் பண்ணுறீங்க. மருதாணி அவரி பொடி வந்து ரொம்ப இயற்கையான ஒரு hair dye தாங்க, எதுவுமே நம்மளுக்கு வந்து பண்ணாது. ஓகேங்களா? அதனால் நீங்கள் கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம். மருதாணி வந்து குளிர்ச்சி அதிகமாக இருக்கும். ரொம்ப ஜலதோஷம் பிடிக்கிறவங்களா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் டைமிங்கை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு மணி நேரம் வந்து நம்ம தலை நல்லா ஊற வச்சு குளிப்போம் இல்லைங்களா? நீங்கள் அதை வந்து டைமிங் கம்மி பண்ணி எடுத்துக்கோங்க. சளி பிடிக்கும் எங்களுக்கு அதிகமாக குழந்தைகளுக்கெல்லாம் சேராது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு கால் மணி நேரம் இல்லைன்னா ஒரு அரை மணி நேரம் அந்த மாதிரி எடுத்துகிட்டு டைம் கம்மி பண்ணிவிட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக கருப்பாக மாறும். நீங்கள் தேவையில்லாத hair dye வந்து எல்லா காசு போட்டு நம்ம யூஸ் பண்ணி பார்க்குறோம். இதே வந்து தொடர்ந்து நீங்கள் ஒரு மூணு மாதம் பண்ணுங்கள். அதிகமாக நரமுடி இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் ஆகுங்க. நீங்கள் தொடர்ந்து போட்டுட்டு வர்றப்ப தான் முடி வந்து சேஞ்ச் ஆகும். நீங்கள் ஒரே ட்ரிப்பில் போட்டுட்டு எதுவுமே ஆகலை, அவரி பொடினா என்ன அப்படின்லாம் கேட்காதீங்க. அதுக்கப்புறம் வந்து ஷாம்பு போட்டு குளிக்கலாமான்னு கேட்குறீங்க. முடி வந்து ஆயில் இல்லாமல் தான் இது போடணும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வந்து தலைக்கு ஷாம்பு சோப்பு போடாமல் குளிச்சிங்க அப்படின்னா இந்த கலர் வந்து நம்மளுக்கு ரொம்ப நாளைக்கு நீடிக்கும். நல்லா வந்து உங்களுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு அப்புறம் தான் வந்து இந்த மருதாணி பொடியும் அவரி பொடியும் உங்களுக்கு கலர் நல்லா சூப்பராக கொடுக்கும். ஃபஸ்ட் நாள் விட உங்களுக்கு ரெண்டாவது நாள் பாருங்கள், சூப்பராக இருக்கும். தொடர்ந்து கண்டிப்பாக நம்ம சேனலை வாட்ச் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச வீடியோ எடுத்து யூஸ் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? உங்களுக்கு எந்த இது செட் ஆகுதோ அதை போடுங்க. நிறைய விதமான hair dye வந்து நிறைய அப்லோட் பண்ணியிருக்கோம், பாருங்கள். இன்றைக்கி உங்களுக்கு ஈஸியான முறையில் நம்ம தாத்தா பாட்டி காலத்திலிருந்து பாரம்பரியமாக ஒரு hair டைன்னு கூட சொல்ல முடியாதது. ஃபஸ்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு ரொம்ப ஒரு தாத்தா பாட்டிக்கிட்ட இது கேட்ட கேள்வி தான். முன்னாடியெல்லாம் வந்து தலைமுடி வந்து நரமுடி அதிகமாக வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க, இளநரைக்கெல்லாம் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டால் அவங்க வந்து ஒரே இதுதான் சொல்லுவாங்க, நாங்கள் என்ன கறி எடுத்து பூசுனா கருப்பாயிரும் அப்படின்னு சொன்னாங்க. நான் நிஜமாகவே விளையாட்டுன்னு நினச்சேங்க. ஆனால் அவங்க கண்டிப்பாக உண்மையை தான் சொல்லியிருக்காங்க.
அதுதான் இன்றைக்கி வந்து உங்களுக்கு நான் அந்த hair dye தான் எப்படி பொருள் வச்சு இயற்கையான வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு அந்த hair dye வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். இது ரெடி பண்ணி நம்ம போ எங்காவது நம்ம ஒரு ஃபங்க்ஷன் போகிறோன்னு வைங்க, நீங்கள் லைட்டாக வந்து அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே கூட போய்க்கலாம். திரும்ப வந்து கூட நீங்கள் குளிச்சுக்கலாம். அது வந்து தெரியாது. முடி வந்து சூப்பராக உடனே கருப்பாகும். இது வந்து எந்த கெமிக்கல் கிடையாது. ஓகேங்களா? ஒரே ஒரு பொருளை மட்டும் நம்ம ரெடி பண்ணி தேங்காய் எண்ணெயில் கலந்து தேய்க்க போகிறோம். தேய்ச்சிட்டு வர்றப்ப இது நாளடைவில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முடி வந்து சுத்தமாகவே கருப்பாக இருக்குது, நிரந்தரமான தீர்வு கிடைக்குன்னு சொல்லி நான் நிறைய சொல்லி விசாரித்தது, நானும் போட்டதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வந்து நான் இந்த வீடியோ அப்லோடு பண்ணுறேன். சரி வாங்க, இன்றைக்கி ரொம்ப பேசுனா அதிகமாக பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய கமெண்ட் பண்ணுறீங்க. அப்புறம் நீங்கள் கேட்குற கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்லித்தான் ஆகணும். எல்லா கமெண்ட்ஸுக்கும் ரிப்ளை கொடுக்க முடியாது இல்லைங்களா? அதனால தான் ஒவ்வொரு வீடியோவில் ஒரு ரெண்டு நிமிஷமாவது சப்ஸ்கிரைபர் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்கிறேன். கோவிச்சுக்காதீங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன அந்த ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கொட்டாங்குச்சி. ஓகேங்களா? டெய்லி நம்ம வீட்டில் தேங்காய் இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுற ஒரு பொருள். இதை நம்ம வந்து இப்போ கிலோ கணக்காக வெயிட் போட்டு நம்ம வெளியிலலாம் சேல்ஸுக்கு போட்டுறோம் இல்லைங்களா? இதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதிகமாக நம்ம எல்லா இடத்துக்கும் இன்றைக்கி சின்ன பிள்ளைலேருந்து பெரியவங்க வரைக்கும் நரைமுடி இருக்குது. இது ஆல்ரெடி வந்து லைட்டாக நம்ம நரைமுடி இருக்கிறப்பவே இந்த மாதிரி சுத்தமாக எடுத்துருங்க. உள்ளே இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு மேலே இருக்கிற நாரெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிடுங்க. க்ளீன் பண்ணிட்டு நல்லா காய வச்சுருங்க. மெயினாக வந்து தொட்டி நல்லா காயணும். ஓகேங்களா? நல்லா காய வச்சதுக்கப்புறம் இதை வந்து இப்போ எப்படி செய்முறையில் செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆல்ரெடி நான் வந்து ஒரு கொட்டாங்குச்சியை நல்லா தீயில கருகி இந்த பாருங்கள் சூடு ஆற வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு ரெண்டு கொட்டாங்குச்சி எடுத்தேங்க. அதில் வந்து ஒரு கொட்டாங்குச்சி வந்து நான் ஆல்ரெடி வந்து பாருங்கள் தீ ஓவராக இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி நல்லா பற்ற வச்சு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி கறி ஆயிரும். இதை நம்ம ஆற வச்சுட்டு இப்போ அந்த கொ இந்த ஒரு கொட்டாங்குச்சி இருக்குது இல்லைங்களா, இதையும் நம்ம இப்போ தீயில் எப்படி வச்சு எடுக்கிறதுன்னு பார்த்துடலாம். இது ஆறிட்டே இருக்கட்டும். இந்த மாதிரி வந்து நம்ம அடுப்பில் ஒரு கம்பி மாதிரி கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி லைட்டாக வச்சோம்னா அந்த காஞ்சதுக்கு சீக்கிரமாக வந்து தீ பிடிச்சிக்கும். ஓகேங்களா? இல்லை ஒரு ரெண்டு நிமிஷம் கூட நம்ம இப்படி கமுத்தி வச்சிடலாம். இப்படி கவுத்து வச்சிட்டோம்னா நல்லா தீ பிடிச்சதுக்கப்புறம் சூப்பராக வந்து எப்படியும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிருங்க. நல்லா எரிய விட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தூள் ஆனதுக்கப்புறம் நல்லா ஆற வச்சு பொடி பண்ணணும். அது பொடி நம்ம கையில் பண்ணோம்னா நல்லா திருகையாக வராது. அதனால் வந்து நம்ம என்னென்னா மிக்சி ஜாரில் போட்டு ஒரு பவுட்ரு மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறம் எப்படி நம்ம அப்ளை பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது நல்லா வந்து தீயில இந்த மாதிரி நல்லா கருக்கிக்கோங்க. பிடிச்சிருச்சு அப்படின்னா நல்லா சூப்பராக எரியும். நான் இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி அந்த ஒரு தொட்டியை வந்து நான் எரிச்சிட்டேன். இனிமேல் வந்து தேங்காய் தொட்டி தூக்கி போடாதீங்க. இது ஃப்ரீயாக இருக்கையில் ஒரு பத்து தொட்டி சேர்ந்துருச்சு அப்படின்னா இந்த கொட்டாங்குச்சியை நல்லா வந்து இந்த மாதிரி அடுப்பில் போட்டு பொடி பண்ணி எடுத்து வச்சுருங்க. நமக்கு தேவைப்படுறப்ப நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இங்கே பாருங்கள் எப்படி பிடிச்சிருச்சுன்ட்டு. நல்லா கருகி எடுத்துக்கலாம். நம்ம வெயிட் பண்ணுவோம். ஏகப்பட்ட காசு நம்ம செலவு பண்ணுறோம் நம்ம. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இயற்கையான முறையில் இதெல்லாம் வந்து பாரம்பரியமாக நம்ம தாத்தா பாட்டி காலத்துலலாம் இந்த hair dye தான் வந்து யூஸ் பண்ணுவாங்களாமா. அதனால் நம்மளும் இதை யூஸ் பண்ணி பார்த்துருவோம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் நல்லா காய வச்சுருங்க. ஈர தொட்டி போடாமல் நல்லா காய வச்சு எடுத்துட்டிங்கன்னா பவுட்ரு வந்து ஈரம் இல்லாமல் இருக்கும். நல்லா எரியுது. கண்டிப்பாக இந்த மாதிரி கம்பி ஒன்று வச்சுக்கோங்க. கை வந்து இல்லைன்னா சூடாயிரும். நம்ம இப்படியே வைப்போம், நல்லா எரிஞ்சு வரட்டும். நல்லா பிடிச்சதுக்கப்புறம் தட்டு இருந்ததுன்னா தட்டு மேலே வச்சுட்டிங்கன்னா, இது மேலே வச்சா நம்ம அப்படியே கீழே கருகி விழுந்துடும். அதனால் நல்லா பிடிச்சதுக்கப்புறம் ஒரு தட்டு மேலே வச்சுருங்க. ஃபுல்லாக எரிய விட்டதுக்கப்புறம் நல்லா கறி மாதிரி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம ஆற வச்சு நம்ம எடுத்துக்கலாம். வெயிட் பண்ணலாம் அது வரைக்கும். இது ஈஸியான முறைங்க. சூப்பராக வந்து நல்லா அது கருகி பாருங்கள் அனல் எப்படி அடிக்குதுன்ட்டு. ஈஸியான முறையில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கு வந்து வேறு எந்த செலவும் இல்லை. நம்ம தேங்காய் வந்து அதிகமாக நிறைய எப்படி இருந்தாலும் டெய்லி ஒரு தேங்காய் உடச்சிருவோம் இல்லைங்களா? கண்டிப்பாக எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சுட்டு இந்த ரெடி பண்ணி இந்த பொடி வந்து தனியாக நம்ம ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். போட்டு வச்சிட்டோம்னா கெமிக்கல் இல்லாமல் ஈஸியாக நம்ம எங்காவது ஒரு டக்குன்னு ஃபங்க்ஷன் போடுறோம்னா நான் இப்போ சொல்கிற மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு போயிருங்க. ரெடி பண்ணி வச்சுட்டு செம்மையாக வந்து கண்டே பிடிக்க முடியாது. நீங்கள் மெதுவாக டைம் கிடைக்கிறதுல குளிச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. போயிட்டு வந்து கூட நீங்கள் குளிச்சுக்கலாம், ஆனால் தெரியாது. பாருங்கள் நல்லா தீ கோ துளிர் விட்டு எரியுது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அங்கே பாருங்கள் எப்படி கொழுந்து விட்டு எரியுது. இப்போ இந்த கண்டிஷனில் நம்ம விட்டோம்னா கீழே விழுந்துடும். அதனால் இது என்ன பண்ணோம்னா ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தட்டு எடுத்துகிட்டு இந்த மாதிரி கீழே வச்சிடலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ பாருங்கள் உங்களுக்கு தள்ளி காமிக்கிறேன் நான். தட்டில் கீழே வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா எரிஞ்சிட்ருக்கு. ஓகேவா? இப்போ அது எரிஞ்சதுக்கப்புறம் சுத்தமாக வந்து நம்மளுக்கு சாம்பலாகி கருகிரும். இந்த மாதிரி தட்டு வச்சிடணும். நம்ம அடுப்பு மேலேயே வச்சுட்டோம் அப்படின்னா அடுப்பில் ஃபுல்லாக எல்லாம் விழுந்துடும். சூப்பராக எரியுது பாருங்கள். இதோட நீங்கள் பற்ற வைக்கிறப்ப ஒரு கற்பூரம் கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு கற்பூரம் கூட உள்ளே வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா பச்சை கற்பூரம் அது கூட நீங்கள் உள்ளே வச்சு பற்ற வச்சு எரிய வச்சுக்கலாம். கற்பூரம் வந்து போட்டிங்கன்னா பொடுகு தொல்லை, தலை அரிப்பு அதெல்லாம் எதுவுமே இருக்காது. நல்லா வாசமாகவும் இருக்குது. நீங்கள் அந்த இது வாசமாக வேணும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் ஒரு கற்பூரம் வந்து சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா பச்சை கற்பூரம் கிடச்சிச்சின்னா பச்சை கற்பூரம் போட்டுக்கோங்க. பாருங்கள் நல்லா அணைஞ்சிருச்சு.
இப்போ தொட்டி நல்லாவே வந்து எரிஞ்சிருச்சு. இப்போ ரெண்டு தொ கொட்டாங்குச்சி போட்டு இவ்வளோ தான் வந்திருக்கு எரிஞ்சதுக்கப்புறம். ஆல்ரெடி ஒன்று போட்டுட்டேன், இப்போ இன்னொன்று வந்து உங்களுக்கு நான் போட்டு காமிச்சிருக்கேன். இதை நல்லா கம்ப்ளீட்டாக வந்து நல்லா சூ ஒரு தீ இல்லாமல் ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து கையில் பிசைஞ்சு விடலாம். கையில் பிசைஞ்சு விடுறதை விட லைட்டாக மி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து தலை நல்லா சூப்பராக விழுந்துருச்சு. இப்போ இதை எப்படி ஆற விட்டுறலாங்க. ஆற விட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற விட்டுருவோம். பாருங்கள், நல்லா வந்து அனல் சூப்பராக இருக்குது. இப்போ இது கூட நம்ம ஒரு சின்ன பொருள் வந்து சேர்க்க போகிறோம். இது வந்து நீங்கள் தேவைன்னா சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா வெறும் கொட்டாங்குச்சி மட்டுமே போதும். ஆனால் நான் வந்து இந்த கருஞ்சீரகம் வந்து சேர்க்குறேங்க. இது நான் சேர்த்து போட்டேன், நல்ல ரிசல்ட் இன்னுமே கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. அதனால் வந்து நான் சும்மா ஒரு அரை டீஸ்பூன் வந்து இந்த சூட்டில் பாருங்கள், இந்த தீ இருக்கு இல்லைங்களா, இதில் வந்து நம்ம தூவி விட்டுறோம் அப்படியே, அவ்வளோதான். இது தூவி விட்டிங்கன்னா அந்த ஹீட்லேயே வந்து அது நல்லா ஒரு சூப்பராக நல்லா ஒரு வெடிக்கிற சவுண்ட் வருது பாருங்கள். தனியாக நீங்கள் வறுக்கவெல்லாம் வேண்டாம், இந்த ஹீட்டே நம்மளுக்கு போதும். அந்த நல்லா அந்த தலைன்னு இருக்கிறப்ப ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் இந்த கருஞ்சீரகத்தை போட்டுக்கோங்க. கருஞ்சீரகம் ஆல்ரெடி முடியை வந்து நல்ல ஒரு கருமைத்தன்மை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் நல்லா அடர்த்தியாக கொடுக்குங்க. சூப்பராக முடி வளர்ச்சியை தூண்டும். இது வந்து நான் போட்டு எக்ஸ்ட்ரா போட்டு பண்ணி பார்த்தேன், நல்லா ரிசல்ட் கிடச்சிச்சு. அதனால தான் உங்களுக்கு போட்டிருக்கேன். இது வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறீங்க, நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு நீங்கள் கொட்டாங்குச்சி மட்டுமே போடலாம், அதுவும் நல்லா சூப்பராக ரிசல்ட் கொடுக்குது. இப்போ பாருங்கள், அந்த ஹீட்டில் அதை நம்ம போட்டாச்சு. ஏன்னா தனியாக வறுத்து போடுறதுக்கு இந்த மாதிரி ஹீட்டில் போட்டிங்கன்னா அது நல்லா பொரிஞ்சிரும். இப்போ நல்லா ஆற வச்சாச்சுங்க. நல்லா தட்டு தான் சூடாக இருக்குது. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதில் இதில் போட்டுக்கலாம். சூடு நல்லா ஆறுனதுக்கப்புறம் போடுங்க. நம்ம ரெண்டு கொட்டாங்குச்சி போட்டோம், அதில் வந்து இவ்வளோ தான் இருக்குது. இப்போ அப்படியே வந்து நம்ம ஒரு சுற்றி சுற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
பாருங்கள் எந்த அளவுக்கு நம்ம சுற்ற விட்டாச்சு. இப்போ ஒரு அதே தட்டில் கொட்டிக்கலாம். மிக்சி ஜாரு கண்டிப்பாக ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு அந்த ஈரப்பதெல்லாம் ஒட்டாமல் வரும். பாருங்கள், இந்த மாதிரி வந்துடணும். இப்போது இதை நல்லா அப்படியே சலிச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம அப்படியே தேய்க்கிறப்ப முடியில் வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த அரைப்படாதெல்லாம் மேலே வந்து துகளெல்லாம் வந்துடும். அவ்வளோதாங்க. இதெல்லாம் வந்து கொஞ்சம் நெரு நெருன்னு இருக்குது, இதெல்லாம் வேண்டாம், இதை எடுத்துடலாம். இப்போ இது சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ஆஹா, அங்கே பாருங்கள் எவ்வளோ ஜம்முன்னு இருக்குன்ட்டு, நல்லா வலு வலுன்னு ரொம்ப சூப்பராக இருக்குங்க, செம்மையாக இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம இன்னும் இங்கே பாருங்கள், கை ஒன்றுமே நம்ம எதுவுமே சேர்க்கல, அப்போவே வந்து மை மாதிரி நல்லா கொட்டாங்குச்சி மையின்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி வந்து கையில் பிடிச்சிருச்சு. இப்போ இதை வந்து உங்களுக்கு இது எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். இதை நீங்கள் இதே மாதிரி ரெடி பண்ணி ஒரு டப்பியில் போட்டு வச்சுருங்க. பாட்டிலே இதில் ஒன்று ஒன்று முதல்ல வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து யூஸ் பண்ணுற மெத்தேட் எப்படின்னா, இங்கே பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு ரெண்டு மெத்தேடு சொல்லிடுறேன். ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா அதை பண்ணிக்கலாம். இதை வந்து இப்போது நான் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுடுறேன். முடிக்கு தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கலாம். போட்டுட்டு கண்டிப்பாக செக்கெண்ணெய் எடுத்துக்கோங்க, தேங்காய். இது வந்து உங்களுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம விட்டுக்கலாம். ஓகேங்களா? அடுத்த ஸ்டெப்பு, அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தண்ணி ஓரளவுக்கு நல்லா சூடாகட்டுங்க. சூடானதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, தேங்காய்யும் கொட்டாங்குச்சி மையும், இதை வந்து நம்ம நல்லா இப்படி கலந்து விட்டுட்டு அந்த ஹீட்டில் நம்ம வைக்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ நீ இது நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இன்னொரு மெத்தேடு இது இப்படி நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஃப்ரீயாக இருக்கிறப்போ நல்லா வெயில் அடிக்கிற டைம் தானே இது, நல்லா சம்மர் டைம் தான் இது. அதனால் நீங்கள் இந்த பொடி என்ன பண்ணுங்கள், ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? போட்டுட்டு ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை நீங்கள் வந்து நல்லா வெயிலில் ஒரு ரெண்டு நாளைக்கு, ஓகேங்களா, ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வந்து தொடர்ந்து வெயிலில் ஒரு ரெண்டு மணி நேரம் வச்சுருங்க. பாட்டிலோட வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த இது நம்ம இப்போ டபுள் மெத்தட் இதில் நம்ம சூடு பண்ணி அவசரத்துக்கு நம்ம இப்போ ரெடி பண்ணுறோம். நீங்கள் வந்து ரெகுலராக நீங்கள் எனக்கு வந்து இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறதுனால நீங்கள் எண்ணெயில் இந்த பவுடரை கலந்து நீங்கள் வெயிலில் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு மட்டும் ஒரு ரெண்டு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் எல்லாம் சூட்டில் வந்து வச்சு வச்சு எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் காய வைக்க தேவையில்லை. அப்படி வச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவைப்படுற போல் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் லைட்டாக நான் உங்களுக்கு முன்னாடி நான் யூஸ் பண்ணி காமிக்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ இதை கொஞ்சமாக நம்ம ஹீட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ தண்ணி நல்லா சூடாயிருச்சுங்க. இப்போ நம்ம இதில் வச்சிடலாம். லைட்டாக சூடானால் போதும் நம்மளுக்கு. நம்ம எடுத்துருவோம். ஹீட்டாக ஹீட்டாக அது ஒரு சேஞ்சாக நல்லா சூப்பராக கலர் மாறுதுங்க. இங்கே பாருங்கள், டோட்டல் பிளாக்காக மாறுது. இப்போ நல்லா ஹீட் ஆயிடுச்சுங்க. நம்ம எடுத்துடலாம். பார்த்து ஒரு துணியை வச்சு அலங்காமல் எடுத்துருவோம். ஆனதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா ஒயிட் மாதிரி மாறிடுச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இது எதுக்காக நம்ம வைக்கிறோம்னா அந்த எண்ணெயில் நல்லா வந்து சூப்பராக கலந்து வந்துருங்க. அதுக்கப்புறம் நம்ம மிக்சிங் போட்டு நம்ம அடிக்கிறப்ப நல்லா கலர் பிடிச்சிக்கும். நல்லா வேரிலிருந்து முடி வளர்ச்சியும் கொடுக்கும். நல்லா வேர்லேருந்து பார்த்திங்கன்னா சூப்பராக முடி வளர்ச்சி கொடுக்கும். அதே மாதிரி வந்து பாருங்கள், நல்லா வந்து வேர்க்கால்கள்லாம் நல்லா பண்ணினீங்கன்னா முடி வளர்ச்சி மட்டும் இல்லை, நல்லா கருப்பு தன்மை வேர்லேருந்தே நம்மளுக்கு சூப்பராக ஒரு தீர்வு கிடைக்கும். இப்போ இது லைட்டாக நம்ம எப்படி இருக்குன்னு அப்ளை பண்ணி பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், இது நல்லா வந்து ப்ரஷ் ஒன்று வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சிம்பிளாக ப்ரஷ் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஓகேங்களா? அவ்வளோதான், சூப்பராக பிடிச்சிருச்சு. இந்த டபுள் மெத்தட் விட நான் சொல்கிற மாதிரி நீங்கள் வெயிலில் வைங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் வெயிலில் வச்சிங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்கும். நிறையா பேர் நொந்து போய் சொல்கிறீங்க, நீங்கள் அதை இதையும் சொல்லாதீங்க, எனக்கு நிரந்தரமான ஒரு hair dye வந்து சொல்லுங்கான்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. கண்டிப்பாக இது யூஸ் பண்ணுங்கள், இதுவும் உங்களுக்கு நல்லா ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நிறைய வந்து hair dye வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எது சூட் ஆகுதோ அதை எடுத்து அப்ளை பண்ணி பாருங்கள். இப்போ இதை நம்ம எடுத்தாச்சு. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த முன்னாடியெல்லாம் அதிகமான பேருக்கு வந்து இந்த முன்னேத்தியில் தான் வந்து முடி சின்ன சின்னதாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம நரமுடி இருக்கும். அப்படி இருக்கிறவங்க இந்த மாதிரி தேங்காய் எண்ணெயில் கலந்துட்டு இங்கே பாருங்கள், லைட்டாக முடியில் ஒட்டாதான்னு கேட்குறீங்க, ஒட்டுங்க கண்டிப்பாக. நம்ம எண்ணெய் தானே போட்டிருக்கோம், கண்டிப்பாக ஒட்டும். நீங்கள் இது வந்து குளிச்சுட்டு தான் போடணும் அப்படின்லாம் இல்லை. நீங்கள் எங்கேயாவது போகணுன்னா நல்லா தலையெல்லாம் சீவிட்டு நல்லா பார்த்தீங்கன்னா முடி இருக்கிற நேர் வந்து இதை எடுத்து இப்படி அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் சீவிட்டு போகலாம். அஞ்சு நிமிஷத்தில் நல்லா காஞ்சிரும், எதுவுமே தெரியாது உங்களுக்கு. கஷ்டப்படாமல் செய்கிற வேலை அது. அவ்வளோதான்.
ஒரு மணி நேரம் கரம்பிச்சு கூட நீங்கள் அப்ளை பண்ணி குளிச்சிக்கலாம். வீட்டில் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே வெது வெதுப்பாக இருக்குது, ஒரு ஒன் ஹவர் கரம்பிச்சு நீங்கள் குளிச்சுக்கலாம், ஒன்றும் பண்ணாது. ஆயில் போட்டிருந்தீங்கன்னா ஒரு சீவக்காய் அரப்பு அந்த மாதிரி போட்டு குளிங்க. ஆயில் போடாமல் அப்ளை பண்ணிங்கன்னா எதுவுமே போடாதீங்க ரெண்டு நாளைக்கு, ஓகேங்களா? மறுபடியும் எப்படி போடணும் அப்படின்னு கேட்காதீங்க. குளிச்சுட்டு போட்டிங்க அப்படின்னா ஆயில் இல்லாத ஹேராக இருந்தால் நீங்கள் சும்மாவே குளிச்சுக்கலாம், ஒன்றும் பண்ணாது. நீங்கள் எண்ணெய் பசை இருக்குன்னு நினைக்கிறவங்க ஷாம்பு போடாதீங்க, சீயக்காய் தூள், அரப்பு போ தூள் அந்த மாதிரிலாம் அப்ளை பண்ணுங்கள். வந்து நம்மளுக்கு கலர் ரொம்ப நாளைக்கு நீடிக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்லாவே உங்களுக்கு வந்து ரிசல்ட் கொடுக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு வீடியோ. உங்களுக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், அது நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வில்லேஜ் சுவையாரி சேனலை இது வரைக்கும் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாழ்வதே சுவைக்காக. அடுத்த நல்ல ஒரு அழகு குறிப்புகளோடு சந்திக்கும் வரை உங்கள் சிவகாமி. நன்றி, பை பாய்.